கைஸ், இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு ஆதி காலத்து pc வந்திருக்கு. இந்த pc on பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கிட்ட கொடுத்து இப்போதைக்கு இந்த pc on பண்ணி தர முடியுமான்னு கேட்டிருக்காங்க. நம்ம இப்போ இதை ஆன் பண்ண ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத செக் பண்ணலாம். இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆதி காலத்து pc அப்படின்றதுனால தெர்மல் பேஸ்ட்லாம் கண்டிப்பாக காஞ்சி போயிருக்கும். இப்போ நம்ம கூலரை ரிமூவ் பண்ணி தெர்மல் பேஸ்ட்டை அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் டேரெக்டாக பவர் ஆன் பண்ண ட்ரை பண்ணலாம். அண்ட் ஆல்சோ நம்ம கீபோர்டையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். என்ன ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்றத நம்ம கீபோர்ட்லேயே பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். ப்ளக் பண்ணி இப்போது ஆன் பண்ணலாம். ஓகே, சிஸ்டம் ஆன் ஆயிடுச்சு. intel வந்து விட்டது. camera வை நான் உங்களுக்கு இன்னும் கிட்ட காட்டுறேன். ஓகே கைஸ், நமக்கு ப்ராசர் ஃபேன் எல்லா ஃபேனும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக ரன் ஆகுது. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபைனலி windows உம் பூட் ஆயிடுச்சுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளமே கிடையாது இந்த பிசியில், நல்லா தான் ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி இப்போ நம்மளுடைய சிஸ்டம் ஸ்பெக் கொஞ்சம் பார்த்துடலாமா? இங்கே இருக்கு பாருங்க, Intel Pentium 4 CPU 3.6 GHz இருக்கிற processor and 1 GB RAM 32 bit operating system. 1 GB ரேமோட நீங்கள் pc பார்த்துருக்கீங்களா? மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கைஸ். நம்மளுடைய ஆதி காலத்து pc பார்த்தீங்கன்னா நல்லா தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ரன் ஆகலை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்குண்டான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நாங்கள் க்ளீன் பண்ணும்போது இதில் இருக்கிற கூலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசருக்கும் மேலே இருக்கிற கூலருக்கும் பார்த்தீங்கன்னா கான்டாக்டே இல்லாமல் இருந்துச்சு. கூலர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கனெக்ட் ஆகாமல் ஹீட்டிங் இஷ்யூ அதிகமாகி ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு சிஸ்டம் ஆஃப் ஆயிருக்கு. இப்போ நம்ம கூலரை சரி பண்ணதுனால இப்போ நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.